குடும்ப பிரச்சனை, குறிப்பாக கணவன் மனைவி வாழ்க்கை துணை சம்பந்தமான பிரச்சனைகளில் நீங்கள் மாட்டிகிட்டு இருக்கீங்க. அந்த பிரச்சனைக்கு ஒரு சுமூக தீர்வு கிடைக்காதா அப்படின்னு குரு உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்துக்கு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வராரு.
நினைச்சிட்டு இருக்கீங்க.
இந்த ஜூன் ஒன்று வரைக்கும் ஒரு விதமான பலன், ஜூன் ஒன்றுலேருந்து மற்றொரு விதமான பலன் உங்களுக்கு கிடைக்க போகிறது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய கணவன் மனைவி எட்டாம் இடத்திற்கு குரு பார்வை.
உறவுல.
ஸோ எட்டாம் இடத்துல நீங்கள் ஏதோ வெளியூரில், இப்போ கேரளாலெல்லாம் லாட்ரி இருக்குங்கிறாங்க, தமிழ்நாட்டிலேருந்து லாட்ரி டிக்கெட் வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் பணம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year two thousand twenty six. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறது இந்த வருஷம் அப்படிங்கிறது. இதில் இந்த வருஷம் வந்து விஸ்வாவசு வருஷமும் இருக்குது, பராபவ வருஷமும் இருக்குது. இது ரெண்டும் உங்களுக்கு நற்பலன்கள். தமிழ் வருடத்தையும் சொல்ல போகிறேன். ஆனால் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பல நல்ல மாற்றங்களை எல்லாருக்குமே பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ அதனால் இந்த வருஷம் எப்படி இருக்குமோ, கஷ்டமாக இருக்குமோ, கெடுதல் வருமோ அப்படின்லாம் பயப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் தனிப்பட்ட ஜாதகம் உங்களுக்கு பவர்ஃபுல்லாக இருந்தால் இந்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக நிலவரம் அப்படிங்கிறது முக்கியம். அதனால தான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் கிரக நிலவரத்தை சொல்லிட்டு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்த வருஷம் ஆரம்பத்தில் வந்து மாத்திருக்காரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் ரிஷபராசியில் உச்ச பலத்தோடு இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. கேது பகவான் சிம்ம ராசியிலும், தனுசு ராசியில நான்கு கிரக சேர்க்கை, சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை தனுசு ராசியில குருவின் பார்வையில, சனியின் பார்வையில. சனி எங்க இருக்காருன்னா மீன ராசியில. அதே சமயம் ஆஹ் கும்ப ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இதுதான் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்துல இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த வருஷத்துல ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாத கடைசியிலேருந்து செவ்வாய் பயிற்சி இருக்குது, புதன் பயிற்சி இருக்குது. ஜ ஜனவரி மாதத்துலேயே மாத ஆரம்பத்திலேயே பதினஞ்சு தேதி வாக்கில் தை மாத பிறப்பில் மகர ராசிக்கு சூரியன் பயிற்சி ஆவார். இது மாசாந்திர பயிற்சி நிறையா இருக்குது. ஆனால் வருடாந்திர பயிற்சி ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஏற்படக்கூடிய குருவும் ராகு கேதுவும் இந்த வருஷம் முக்கியமான பயிற்சியை தரப்போகிறாங்க. குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு ஜூன் ஒன்னாம் தேதி ராத்திரி பதினோரு மணிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த பயிற்சி பல மாற்றங்கள், வளர்ச்சிக்கான மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. எல்லா ராசிக்கும் பன்னெண்டு ராசிக்கும் ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு விதமான மாற்றம். மேஷ ராசிக்கு தொழில் வளர்ச்சி, சுக அனுபவங்கள், இடமாற்றம், ரிஷப ராசிக்கு வெற்றிகள், இப்படி மிதுன ராசிக்கு வருமான அதிகரிப்பு, குடும்ப சந்தோஷம், கடக ராசிக்கு புதிய நபர்களின் அறிமுகம், திருமண விஷயம், இப்படி நல்ல விஷயங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுத்துட்டே வராரு குரு பகவான். இந்த வருஷம் ஜூன் மாதம் வரைக்கும் ஒரு பலன், ஜூன் மாதத்துக்கு மேலே ஒரு பலன் கொடுக்க போறார். அதே சமயம் சனி பகவான் வந்து மீன ராசியில இருக்கார். இந்த மீன ராசியில முதல் ஐந்து மாதங்கள் குரு பார்வையில் இருப்பார், குரு பார்வை இல்லாமல் இருப்பார். ஜூன் ஒன்னாம் தேதியிலிருந்து குருவின் உச்ச குருவின் பார்வை அந்த மீன ராசிக்கு கிடைக்கிறதுனால சனியுடைய கெடுபலன்கள் இல்லாத ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது பிற்பகுதி. அதே சமயம் வருஷ கடைசியில் டிசம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி நடக்க போகிறது. ராகு வந்து கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். கேது வந்து சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதனால சில சுக அனுபவங்கள் ஏற்படுவதற்கும் சில ஆன்மீக அனுபவங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீகமே ஒரு புதிய புதிராக தரக்கூடிய வகையில் இந்த வருஷம் ஒரு புதிய மாற்றத்தை தரும். இதுவரைக்கும் உங்களுக்கு தெரியாத விஷயம்லாம் இப்போ தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த வருஷம் ராகு கேது பயிற்சி அந்த அளவுக்கு ஒரு அமோகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. இது இந்த வருஷ பலன் அப்படிங்கிறது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் பலன் நம்ம சொல்றது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ள பலன்கள். ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த வருஷம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் சனி பயிற்சி. திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே சனி பயிற்சி முடிஞ்செடுத்து இந்த பயிற்சியானது சனி பயிற்சியானது வா வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில், திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே முடி முடிஞ்செடுத்து. ஸோ இப்போ வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த வருஷம்தான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு வரப்போகிறாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள் ஆராய்வோம். சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கான புது வருட பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய குழந்தைகள், உடன்பிறப்புகள், உங்களுடைய வியாபாரத்தில் முன்னேற்றம், இப்படி செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நீண்ட நாட்களாக சில பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கீங்க. குடும்ப பிரச்சனை, குறிப்பாக கணவன் மனைவி வாழ்க்கை துணை சம்பந்தமான பிரச்சனைகளில் நீங்கள் மாட்டிகிட்டு இருக்கீங்க. அந்த பிரச்சனைக்கு ஒரு சுமூக தீர்வு கிடைக்காதா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. இப்போ அது கிடைக்க போகிறது. எதிரிகள் விலகி போவார்கள். யார் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தாங்களோ அவங்க வந்து சி போ, இனிமேல் இந்த ஆள்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, இந்த இந்த சிம்மராசிக்காரன்ட்ட பேசினா நமக்கு தான் பிரச்சனை, நமக்கு தான் தேவையில்லாத தலைவலி அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விட்டு விலகி போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். இதில் நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், சுப செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள், குழந்தைகளால் சுப செலவுகள், குழந்தைகளின் நிலை உயரும் சூழ்நிலை, கூட பிறந்தவங்கள்லாம் ரொம்ப வ வசதி வாய்ப்புகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் குரு உங்க ராசிக்கு விரயஸ்தானத்துக்கு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வராரு. இந்த ஜூன் ஒன்று வரைக்கும் ஒரு விதமான பலன், ஜூன் ஒன்றுலேருந்து மற்றொரு விதமான பலன் உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஜூன் ஒன்று வரைக்கும் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும், வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இதில் ஜனவரி பிப்ரவரி மாதம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு வக்கரமாக இருப்பார். அந்த வக்கர குரு உங்களுக்கு தேவையில்லாத சில குழப்பங்களை, குறிப்பாக யார் கூடன்னா கூட பிறந்த அண்ணன் கூட, மூத்த சகோதரர்கள் வழியில் சிக்கல்களை ஏற்படுத்துவார். நீங்கள் யார் நல்லவன் நினைக்கிறீங்களோ அவங்க தான் பிரச்சனை பண்ணுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. உங்களுடைய வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு நண்பர்களின் ஆலோசனை பெறுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். இது எப்போன்னா ஜூன் மாதத்துக்குள்ளார. ஜூன் மாதத்துக்கு மேலே புதிய முதலீடுகள், கடன் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் குடும்ப கடன் ஜாஸ்தியாகும், உங்களுடைய உடன்பிறப்புகளுடைய கடன் ஜாஸ்தியாகும், உங்களுடைய குழந்தைகளுடைய கடன் ஜாஸ்தியாகும், உங்களுடைய வியாபாரத்தில் கடன் ஜாஸ்தியாகும். கடன் ஜாஸ்தியாகிறதே க அப்படின்னு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வருமானத்தை கொடுத்தா லாபம், வருமானத்தை கொடுத்து லாபத்தை கொடுத்து அதன் மூலமாக கடனை அடைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். சுப செலவுகளால் மகிழ்ச்சி ஏற்படும்னு நான் சொன்னேன். சுப செலவுகள் என்ன மாதிரி சுப செலவு? குழந்தைகளுடைய திருமணம், உங்கள் பொ உங்கள் பொண்ணுக்கு வளகாப்பு நடத்துவது, உங்கள் பசங்களுக்கு திருமணம் நடத்துவது, உங்களுடைய உடன் பிறந்த தம்பி தங்கைகளுக்கு திருமணம் நடத்துவதுன்னு இப்படிப்பட்ட சுப செலவுகள். இதில் பத்தாவதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனீங்கன்னா அங்கே உங்கள் கையில் இருக்கிற பணத்தெல்லாம் மொய் எழுதிட்டு வரா மாதிரி இருக்கும். தாராளமாக கொடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்க கொடுக்க தான் இறக்கிற கேணி தான் ஊறும். நீங்கள் இறைக்கும் கேணி தான் ஊருன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துலலாம். நீங்கள் கிணறு இருக்குன்னு வச்சுக்கோங்க, கிணத்துல தண்ணியே எடுக்கலை. எனக்கு ஒரு ஒரு வீட்டில் சொன்னாங்க, நாங்கள் வந்து போரே போட மாட்டோம் சார், போர் போட்டால் தண்ணி வேஸ்ட்டாக போகும். போர் போடலைன்னாலும் தண்ணி வேஸ்ட்டாக போகும். ஏன்னா போர் போடலைன்னா அந்த போரில் இருக்கிற தண்ணி வந்து அப்படியே உப்புத்தன்மை ஜாஸ்தியாகிடும். அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற போர்லாம் உறிஞ்சி எடுத்துடும், உங்கள் போரில் தண்ணியே இல்லாமல் போயிடும். அதனால் போராக இருந்தாலும் சரி, இல்லை கிணறாக இருந்தாலும் சரி, தண்ணி எடுக்க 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 தான் அது ஊறும். அதாவது அறிவுங்கிறது எப்படின்னா, நீங்கள் கொடு அடுத்தவங்களுக்கு அறிவை கொடுக்க கொடுக்க உங்களுக்கு அறிவு ஞானம் வளர்ந்து கொண்டே இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தை கொடுக்குறீங்க, அறிவை கொடுக்குறீங்கன்னா அந்த பையன் கேட்பான், ஏன் இப்படி சொல்கிறீங்க? அவன் கேட்குற ஏன் அப்படிங்கிற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லணும். அப்போ தான் உங்கள் சிந்தனை சக்தி அதிகரிக்கும். சிந்தனா சக்தி அதிகரிச்சதுன்னா நல்ல நியா நியாயமான பதிலை கொடுப்பீங்க. பதிலை கொடுக்கறதுனால உங்களுடைய அறிவு மிளறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அது மாதிரி தான் உங்களுக்கு பணத்தை கொடுக்க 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 தான் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய கணவன் மனைவி உறவில் இருந்த மனஸ்தாபம் விலகி குடும்ப ஒற்றுமை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு அமைகின்ற நேரமாக இருக்குது. இதில் குரு உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்துக்கு வரார். வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்களை போக்கக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் யாரை நம்பிட்டு இருந்தீங்களோ அந்த நபர் மாறிடுவார். யாரு கெட்டவன்னு நம்பிட்டு இருந்தீங்களோ அந்த நபர் நல்லவனாக மாறுவார். உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய நபர் திடீரென்று உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகி போவார். அதே சமயம் திடீர் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டை தேடி வரும். ஏன்னா எட்டாம் இடத்திற்கு குரு பார்வை. ஸோ எட்டாம் இடத்துல நீங்கள் ஏதோ வெளியூரில் இப்போ கேரளாலெல்லாம் லாட்ரி இருக்குங்கிறாங்க, தமிழ்நாட்டிலேருந்து லாட்ரி டிக்கெட் வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் பணம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் எப்போ பண்ணி வச்சுருப்பீங்க, இந்த ஷேர்லேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு இது விஷயத்துலையோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக பார்க்கவே இல்லை. ஏன்னா உங்களுக்கு நிம்மதி இல்லை. கடந்த அஞ்சுலேருந்து எட்டு வருஷமாக உங்களுக்கு நிம்மதி இல்லை. அந்த நிம்மதியை போக்கக்கூடிய ச சில சங்கடங்கள் இப்பொழுது உங்களை விட்டு விலகும் சூழ்நிலை ஏற்படும். அதனால் உங்களுக்கு செலவுகள் அதிகரித்தாலும் நன்மைகள் ஏற்படுகின்ற சிறப்பான ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருக்க போகிறது. இதில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான பரிகாரம்னு நம்ம தனியாக சொல்லலை. காரணம் என்னென்னா, நம்ம Jothidar Yugam சேனலில் மாசாந்திர இங்கிலீஷ் பரிகார இங்கிலீஷ் பத பலன்களை சொல்லிட்டு வரோம். இங்கிலீஷ் மாத பலன்கள் அதில் சொல்லப்பட்டு இருக்கிற பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் அதிகரிக்கும், வளர்ச்சி அதிகரிக்கும். இதுவரைக்கும் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குங்கிற அந்த நியூ இயர் ராசி பலன்களை நம்ம பார்த்தோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த பலன்கள் எப்படி ஒத்து போகும், ஏதாவது மாற்றங்கள் இருக்கா அப்படின்ட்டு தெரியணும் அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட பிறந்த விவரங்களை வைத்து, எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை, உங்களுடைய பிறந்த விவரங்களை வைத்து ஜாதகம் கணித்து அதற்கான பலன்கள். ஏன் ஏன் இதை வேண்டான்னு சொல்கிறேன்னா, உங்களுடைய ஜாதகத்தை வந்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கணிச்சிருப்பாங்க. நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணிதம். அந்த கரெக்ஷன்ஸ்லாம் இதில் இம்ப்ளிமெண்ட் ஆகும். அதனால் திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் உங்கள் ஜாதகத்தை கணித்து அதற்குண்டான பலன்களை தனிப்பட்ட முறையில் தெரிந்து கொள்ளலாம். தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் டைரக்டாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ ஆன்லைன் ஜூம் மீட்டிங் மூலமாகவோ பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதற்கு தனி கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு பலவிதமான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் எழு எழுச்சியையும் தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.